ம், இங்கே ஒரு ஓலை போட்டால் சரியாக போயிடும், ஒழுவாது மழை பெஞ்சா கூட.
என்ன மீனா இருக்கா வீட்டில்?
இல்லைம்மா, எங்கேயோ பக்கத்து தெருவுக்கு போயிருக்கம்மா, யாரும் பார்க்கணுன்னு. என்னம்மா முக்கியமான விஷயமா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நாளைக்கு வேலை இருக்கா இல்லையான்னு கேட்கறதுக்கு தான் வந்தேன்.
அதுதாம்மா கேட்கறதுக்கு போயிருக்கா அவ்வளோ.
சரி, நான் வந்தது எனக்கு ஃபோன் பண்ண சொல்லுங்கண்ணே. முன்னாடியே சொன்னால் தான் காலையிலேருந்து கொஞ்சம் சீக்கிரமாக வீட்டு வேலை முடிச்சுட்டு நான் ரெடியாக இருப்பேன். இப்போ காலையில் சொன்னால் கொஞ்சம் கிளம்ப லேட் ஆகிப்படும், அதுக்கப்புறம் பொண்டாட்டி திட்டம்.
சரிம்மா சரிம்மா, ஃபோன் பண்ண சொல்கிறேம்மா.
ஏன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஓலெல்லாம் கட்ட தெரியுமா வீட்டுக்கு?
ஆ, என் வேலையும் இதுதானேம்மா.
அப்படியே சொல்றீங்க, எனக்கு இத்தனை நாள் தெரியாம போச்சே.
ஏம்மா ஒரே ஊரில் இருந்து உனக்கு அது கூட தெரியலையா?
இல்லைண்ணே, நீங்கள் வேற எங்கேயோ கடையில் எங்கேயோ வேலை செய்றீங்கன்னு நினச்சிருந்தேன் நான்.
இப்போல்லாம் யாரும்மா நம்ம ஊரில் தான் ஓலை வீடுலாம் இருக்குது, வேறு எங்கே இருக்குது? ஆ, எங்கே பந்தலுக்கு இருந்தாலும் போகணுன்னா போவேன். இல்லைன்னா இந்த ஓலை முடிஞ்சு கொடுக்குற வேலை தான் செஞ்சுருக்கேன் உங்கள் தந்தோப்பில்.
அப்படிங்கண்ணே, எங்கள் வீடு கூட ஒழுகுதுண்ணே, அது கூட ஓலை மாற்றணும், ஆள் கேட்டால் எங்கேயுமே கிடைக்கவே இல்லைண்ணே. நீங்களே இருக்கீங்க, எனக்கு இத்தனை நாள் தெரியாம போச்சு.
அப்படியேம்மா சொல்லுமா, என்னைக்கு வரணுன்னு? ஒரு ரெண்டு நாள் ரெண்டு ஆள் கூட கூப்பிட்டு வந்து வச்சுக்க, ஆ, ஒரு மதியத்துக்குள்ளே முடிச்சிடலாம்.
சரிண்ணே சரிண்ணே, எங்கள் வீட்டுக்கார்ட்ட கேட்டுட்டு நான் சொல்கிறேண்ணே. ஒரு ஞாயிற்றுக்கிழமை டைமில் வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எங்கள் வீட்டுக்காரர் கூட இருப்பார், கூட மாட உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார்.
சரிம்மா, இந்த ஞாயிற்றுக்கிழமை கூட நான் ஃப்ரீ தான்மா. ஆடி மாதம் வந்துட்டு தான் கோயில் அங்கங்கே கூழ் ஊற்றுவாங்க, குலதெய்வம் கோயிலுக்கு அப்படி இப்படின்னு போக வேண்டியதாக இருக்கும். இந்த ஞாயிற்றுக்கிழமை நான் ஃப்ரீ தான். இந்த ஞாயிற்றுக்கிழமை வரட்டுமான உங்க வீட்டுக்காரர் கேட்டுட்டு ஆ சொல்லு, மீனாக்கு சொல்லுண்ணே.
ஆ சரிண்ணே சரிண்ணே, மழை வரத்துக்குள்ளே மழை காலம் வரத்துக்குள்ளே இந்த ஓலை மாற்றணும்னு நினச்சின்னு இருந்தேன். நல்ல வேலை மாற்றிடலாம். வராதியா வந்து ரொம்ப நேரம் ஆகுதா? இல்லை மீனா, இப்போ தான் வந்தேன். நாளைக்கு வேலை இருக்கா இல்லையான்னு கேட்டுன்னு போலான்னு வந்தேன். காலையிலேருந்து போய் ஒன்று கூட சுற்றின்னு இருந்தோமா, ஆ இங்கே வரத்துக்கே மறந்துட்டேன். இப்போ தான் வீட்டுக்கு வந்தேன். வர வழியிலே உன்னை அப்படியே பார்த்துன்னு போயிடலான்னு வந்தேன். நாளைக்கு அநேகமாக வேலை இருக்குன்னு தான் நினைக்கிறேன். போய் கேட்டுட்டு வந்தேன். காலையில் இல்லை சாயங்காலத்துக்குள்ளே சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஒரு மழை கிழையமாக இருக்குதுல, வானம் முடின்றதுல, அதனால எப்படின்னு பார்த்து காலையிலக்குள்ளே சொல்லிடுறேன். மீனா நைட்டுக்குள்ளே சொல்லிடு மீனா. அப்போ தான் காலையில் நான் அலாரம் வச்சு சீக்கிரமாக எழுந்து வாசலை பெருக்கணும், சாமான் கழுவணும், அப்புறம் சமைக்கணும், துணிலாம் துவைக்கணும், பசங்களை போடணும், பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பணும், நான் எங்கள் வீட்டுக்காரர் வேறு சாப்பாடு கட்டி கொடுக்கணும். எனக்கு எவ்வளோ வேலை இருக்குது. நீ காலையில் வந்து சொன்னா இவ்வளோ வேலை நான் எப்படி சீக்கிரமாக செய்ய முடியும் சொல்லி நைட்டே சொல்லிட்டுனா அதுக்கு தகுந்த மாதிரி அலாரம் வச்சு எழுந்துப்பேன். என்னமோ எல்லா வேலையும் நீ தான் செய்கிற மாதிரி பேசுகிற. உங்கள் மாமியார் தானே செய்ய போகிறாங்க, இல்லை உங்கள் வீட்டுக்காரர் செய்வார்? ஆமாம், நீ பார்த்த பேர் அப்படியே.
எல்லா வீட்லையும் இதே குத்து தான் நடக்குது போகுது.
சரி சரி, நைட்டு ஏழு மணிக்குள்ளே சொல்கிறேன். சரி, மறந்துடாமல் ஃபோன் பண்ணு. அதுக்கப்புறம் நாளைக்கு காலையில் சொல்லி லேட் ஆயிடுச்சுன்னா நீ திட்டக்கூடாது சொல்லிட்டேன். அப்புறம் ஏன் எட்டு மணிக்கு வந்தீங்க, ஏன் ஒம்பது மணிக்கு வந்தீங்கன்னா என்கிட்ட சண்டை போடக்கூடாது. ஏம்மா சண்டை போடலம்மா, நைட்டு ஏழு மணிக்குள்ளே சொல்லிடுறேன். சரி சரி வாங்கண்ணா.
ஆ சரிம்மா, உங்கள் வீட்டுக்காரர்கிட்ட கேட்டு சொல்லுமா. இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா. என்ன விஷயம்? எங்கள் வீடு இருக்குல்ல, அந்த ஓலை கொஞ்சம் ஒழுகுது வாங்கியிருக்கேன் அந்த வீட்டில். அந்த ஓலை மாற்றணும், அந்த அண்ணன் மாற்றணும்னு சொன்னார். அந்த ஞாயிற்றுக்கிழமை மாற்றலாமா அப்படின்னு எங்கள் வீட்டுக்காரர் கேட்டுன்னு சொல்கிறேன்னு சொல்லியிருக்கேன். ஆ இவர்கிட்ட சொன்னா வச்சுக்க அரை நாளில் முடிச்சுட்டு வேலையை. ம் சொன்னார் சொன்னார். எங்கள் உங்கள் மாமியார் இல்லை வீட்டில்? என் மாமியார் தானே எங்கன்னா புறத்தை பேசின்னு உட்காந்துன்னு இருக்கோம். என்னை பற்றி பெருமையாக சொல்லின்னு இருக்கோம். <laughs> பெருமையாக சொல்லின்னு இருக்கோமா? எல்லா மாமியாரும் மருமகளை பற்றி எப்படி சொல்லுவாங்க எனக்கு தெரியாதானே. என் மாமியார் தான் கூடத்துக்கு இருக்கோம்.
மாமியார் குறை சொல்லணும்னா இந்த மருமகளுக்கும் தூக்கம் வராது போல இருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி அதுவும் சும்மா இருக்க மாட்டேங்குங்க.
சரி சாப்பிட்டு போயிட்டே. வேணாம் வேணாம் வேணாம், வீட்டை சாப்பாடு செஞ்சு வச்சிருக்கோம் ஏற்கனவே. ஐயோ ஐயோ, அது எப்படி நான் சொல்கிறது, பிரியாணி எதிர்பார்த்து போய் இட்லி வடை கொடுத்தாங்க. வேணாம் வேணாம், அந்த கதையை வேணாம் விடு. என்னடி சொல்கிற? அது ஒரு பெரிய கதை, நாளைக்கு வேலைக்கு வரும்போது சொல்கிறேன். சரி நான் கிளம்பட்டுமா? பசங்க வேறு ஸ்கூல்லேருந்து வந்து அதுங்க வேறு போய் கூட்டின்னு வரணும். ஆமாம், நான் வேறு தேனை வேறு கூட்டிட்டு வரணும், எங்கள் வீட்டுக்காரர் தான் அனுப்பணும். சரி வரேனே. சரி ஏழு மணிக்குள்ளே ஃபோன் பண்ணுறேன்.
எத்தனை ஓலாகும் என்ன ஏதுன்னு வந்து பார்த்து சொல்லிட்டாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம காசு ரெடி பண்ணிக்கலாம். கொம்பு கூட ஃபஸ்ட் மாற்ற வேண்டியது இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் வீட்டுக்கு போயிட்டு ஒரு சாயங்காலமாக ஒரு ஆறு மணிக்கா ஃபோன் பண்ணுறேன். எங்கள் வீட்டுக்கிட்ட கேட்டுங்க. நீங்கள் வந்து அந்த வீட்டை பார்த்துட்டு எத்தனை ஓலா வாங்கணும், எத்தனை கொம்பு வாங்கணும், அதெல்லாம் நீங்கள் எழுதி கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. எங்கள் வீட்டுக்காரர் வாங்கி வந்து வச்சிருவாரு. நீங்கள் வந்து எல்லாத்தையும் மாற்றி கொடுத்துடலாம்.
ஆ சரிம்மா, ஃபோன் பண்ணுங்க. நாளைக்கு காலையிலே வந்துடும் ஏழு மணிக்கெலாம். பார்த்துட்டு சொல்லிடுறேன், வாங்கி வச்சிருங்க. ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஆறு மணிக்கெலாம் என்னன்னு வச்சுக்க, மத்தியானம் ஒரு மணிக்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சிடலாம். ஏன்னா உச்சி வெயிலுக்குள்ளே முடிச்சாதான், இல்லைன்னா வெயில் இருக்குன்னு. அதனால காலையிலேயே ஆரம்பிச்சோன்னா மதியத்துக்குள்ள முடிச்சிடலாம்.
சரிங்கண்ணா.
ஏம்மா ஓலெல்லாம் வேணும்னா கூட சொல்லுங்கம்மா, எனக்கு தெரிஞ்ச இடத்துலேருந்து நான் சொல்லி விட்றேன்.
அப்படிங்கண்ணே சரி, நான் எங்கள் வீட்டுக்காரர் சொல்கிறேண்ணே. ஓலையும் அந்த அண்ணன் விலை கம்மியாக வாங்கி தரேன் சொல்லிட்டாரு. கொம்பு மட்டும்தான் பார்த்து வாங்கலாம். ஏங்க
என்னம்மா
ஞாயிற்றுக்கிழமை எங்கள் அம்மா வீட்டுக்கு போகலான்னு நினச்சேன். நீங்கள் என்னென்னா ஓலை மாற்றத்துக்கு போகிறேன்னு சொல்கிறீங்க.
இப்போ நான் உங்கள் அம்மா வீட்டில் போன வாரம் தானே போயிட்டு வந்தான்.
அது ஒன்றும் இல்லை, என் தம்பிக்கு பொண்ணு பார்க்குறாங்களே, அதான் பொண்ணு வீடு பார்க்கறதுக்கு போகணுமா வர சொல்லியிருக்காங்க.
அப்படியா, ரொம்ப நல்லது, போய் நிமிடம் போயிட்டு வா.
ஏ உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்குதா இல்லையா? நான் மட்டும் போவா? வீட்டு மாப்பிள்ளை நீங்கள் வராமல் எப்படி பொண்ணு பார்க்கறதுக்கு போகிறத?
ஏம்மா கல்யாணம் பண்ணி போகிறவன் உன் தம்பி, அவனுக்கு பிடிச்சிருந்தா போதாதா? அதுக்கப்புறம் உங்கள் அம்மாவுக்கு வந்து அவங்க அம்மா அப்பாலாம் பிடிச்சிருந்தா போதாதா? நான் வந்து இப்போ என்ன பண்ண போகிறேன்?
ஆமாம், இதே உங்கள் தம்பிக்கு பொண்ணு பார்க்குற மாதிரி இருந்தால் உங்கள் தங்கச்சிக்கு மாப்பிள்ளை பார்க்குற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி பேசுவீங்களா? ஆ என் தம்பிக்கு தானே மா பொண்ணு பார்க்க போகிறாங்க, அதனால இப்படி பேசுறீங்க. ஒரு பொறுப்புன்றதே கிடையாது, ஒரு மாப்பிள்ளைன்ற ஒரு பொறுப்பே கிடையாது.
நான் வேற இவங்க கிட்ட வரேன்னு சொல்லிட்டேன். இனி வேற இப்போ வந்து பொண்ணு பக்கத்துக்கு போகணும்னு சொல்கிறேன். இப்போ உங்ககிட்ட என்ன சொல்றது சொல்லு? பொண்ணு பக்கத்துக்கு எத்தனை மணிக்கு போகிறாங்க?
ம் நாலு மணிக்கு பொண்ணு வீட்டில் இருக்கணுமா? நம்ம வீட்டில் எங்கள் அம்மா வீட்டிலேருந்து மூணு மணிக்கு கிளம்பணும்.
ரொம்ப நல்லதாக போச்சு. எப்படி இருந்தாலும் வேலை வந்து ஒரு மணிக்கெல்லாம் முடிஞ்சிடும். நீ காலையில் ஏழு மணிக்கே பஸ் பிடிச்சி போயிட்டு உங்கள் அம்மா வீட்டுக்கு. நான் வந்து வேலையை முடிச்சுட்டு ஒரு மணிக்கெல்லாம் இங்கேருந்து கிளம்புனா ரெண்டு மணிக்கெல்லாம் அங்கே வந்துடுவேன். அப்புறம் அங்கே மூணு மணிக்கு தானே கிளம்ப போகிறீங்க பொண்ணு வீட்டுக்கு. ஆ கரெக்டாக இருக்கும். வேலைக்கு வேலையை பார்த்த மாதிரி ஆச்சு, பொண்ணு பக்கத்துக்கும் போன மாதிரி ஆயிப்போச்சு.
அப்போ காலையில் ஏழு மணிக்கு என் கூட வர மாட்டீங்க?
இம்மா வேலை இருக்குமா? வேலை இல்லைன்னா வரலாம், வேலை தானே முக்கியம். செய்யும் தொழில் தெய்வம்னு சொல்லியிருக்காங்களே. ஆ வேலை செஞ்சதானே நம்மளுக்கு காசு கிடைக்கும், சாப்பாடு கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். ஆ சொல்லு, உங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறனால உங்கள் அம்மா வீட்டிலேருந்து என்ன ஒரு கத்து குத்து போகிறாங்க என்ன?
ஆமாம் ஆமாம், எங்கள் அம்மா வீட்டில் கொடுத்தது எது, நீங்கள் வாங்கினது எது? எப்படியோ ஒன்று பொண்ணு பார்க்கறதுக்கு கிளம்பத்துக்குள்ளே வந்து சேருங்க.
நம்ம சும்மா இருக்கும்போது தான் எந்த வேலையும் வர மாட்டேங்குது. வேலை இருக்கும்போது தான் தலைக்கு மேலே வேலை வந்து நிற்குது. இங்கே போனாங்க போகணுன்னு. ஏண்டியா கொஞ்சம் டீ போட்டு கூடண்டியா?
ம் போட்டு குடிங்க, எனக்கு சேர்த்து போட்டு எடுத்துன்னு வாங்க.
எல்லாம் என் நேரம்.
அதுக்கு யார் என்ன பண்ண முடியும்?
எங்கள் அம்மா இப்போ எங்கே போனாங்க? ஆ முதல்ல அது வீடு அடங்குதா? ஏம்மா ஏமோ, எங்கள் அம்மா எத்தனை கிலோமீட்டர் அங்கிட்டு உட்காந்து கதை பேசியிருக்கோம். இங்கேருந்து கூப்பிட்டு எப்படி கேட்கும்? சரி நம்மளே போய் டீயை போடுவோம்.
இங்கே தானே கோமதி நிற்க சொன்னேன், எங்கே ஆளை காணோம்? அதுக்குள்ளே எங்கே போச்சா? ஒருவேளை வீட்டுக்கே போயிடுச்சு பழகுது. நம்ம வரத்துக்கு லேட் ஆயிடுச்சுன்னு இது போயிட்டு உடனே வந்துடுறேன்னு சொல்லிட்டு பத்து நிமிஷம் பேசினு இருந்தேன், கிளம்பிட்டு பழகுது. சரி வீட்டுக்கு போயிட்டு கை கால் மூஞ்சி கழுவி பசங்களை போய் ஸ்கூல் வந்து கூட்டின்னு வந்துடணும். மணி வேற ஆயிடுச்சு. ஒரு காயை ஒரு பூவாய் எதனா விட்டு வச்சுக்கிறாங்களா, மொத்தத்தையும் அறுத்துட்டு இருக்கிறாங்க. வாழைக்காய் கொஞ்சம் பெருசாகட்டும் அப்புறம் வந்து அறுத்துக்கலான்னு பார்த்தா அறுத்துட்டு இருக்கிறாங்க. பஜ்ஜி போட்டு சாப்பிட்டு சூப்பராக இருந்திருக்கும். இது என்ன பண்ணுதீங்க? அதுக்கு தான் சொல்லியிருக்காங்க ஒரு பழமொழி, பந்திக்கு முந்திக்கோ படைக்கு பிந்திக்கோன்னு. இது பார்க்கறதுக்கு முன்னாடி ஓடிடலாம். யாரு ராதிகாவா?
ஐயோ பார்த்துச்சேன். ஆமாக்கா, எங்க இவ்வளோ தூரம்? என் வீடு இங்கே பக்கத்துல தான் இருக்குது, நீ தான் இவ்வளோ தூரம் வந்திருக்கிற. எங்கே போயிட்டு வர? கையில் ஹேண்ட் பேக்கும் கையுமா? அம்மா இப்போ அவசியமாக சொல்லணும் உங்ககிட்ட இப்போ எங்கே போயிட்டு வந்தேன்னு. எங்கே பேங்க்குக்கு போயிட்டு வரியா? ஆமாம், எங்கள் வீட்டுக்காரர் வாரம் ரெண்டு லட்ச ரூபாய் சம்பாதிச்சு கொடுக்குறாரு, அதை எடுத்து போய் பேங்க்ல போட்டுட்டு வரேன். நீ வேற சும்மா இருக்கா? உன் வீட்டுக்காரர் பெயிண்ட் அடிக்கிற வேலை செய்கிறாரு, ஒரு நாளைக்கு எப்படின்னா ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம் இருக்கும். ஆ அப்படின்னு பார்த்தா நீ வார வாரம் பேங்க்குக்கு தான் போயிட்டு வரணுமே. சும்மாவே ஏமாத்தாத. இது வேற ஏன் வயிற்றுல கொட்டிக்குதுன்னு தெரியல. டெய்லி ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம். ஆமாம், எங்கள் வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கிறதுக்கு வந்தாங்களே, ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம் தான் நான் கொடுத்தேன். ம் கொடுத்துருப்பேன் கொடுத்துருப்பேன். ஏனே கொடுத்ததுனால தாண்டி சொல்கிறேன். உங்கள் வீட்டுக்காரரும் கூட ரெண்டு பேரும் வந்தாங்க. ஆளுக்கு உங்கள் வீட்டுக்காருக்கு ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம், மற்ற பேருக்குலாம் ஆயிரத்தி ஐநூறுபா ஆயிரத்தி ஐநூறுபா சம்பளம் வாங்கினாரு என்கிட்ட இருந்த. நான் தான் கொடுத்தேன்னு சொல்கிறேன், அப்புறம் நான் கொடுத்துருப்பேன் கொடுத்துருப்பேன்னு சொல்கிறேன். அப்படியா ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கினாரு? ஆமாண்டி, நூறுரூபா கம்மி பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். ராதிகெல்லாம் எனக்கு தெரிஞ்சவ தான், என் ஃப்ரெண்டு தான், ஒரு நூறுரூபா கம்மி பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னா கூட கராராக ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தே ஆகணும் வாங்கினார் தெரியுமா? அந்த பாவி மனுஷன் என்கிட்ட ஒரு நாளைக்கு ஐநூறுரூபா தான் சம்பளம் அப்படின்னு சொன்னார். என்னடி சொல்கிற, ஐநூறுரூபா சொன்னாரா? ஆமாக்கா, தினமும் ஐநூறுரூபா தான் கொடுக்குறாரு. ரெண்டாயிரம் ரூபாய் என்கிட்ட ஒரு நாள் கூட கொடுத்ததே கிடையாது. என்னடி சொல்கிற, இப்படி கூட ஒரு மனுஷன் இருப்பான்? ஒருவேளை உனக்கு தெரியாம ஏதாவது பேங்க்ல எங்களை போட்டு சேர்த்து வைக்கிறாரோ என்னவோ. ஆமா, அப்படியே கிளிச்சு பாரு. நாள நீ சொல்ற மாதிரி தினமும் ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம்னா இன்னும் நான் வீடு கட்டின்னு போயிருப்பேனேக்கா. ஐநூறுரூபா ஐநூறுபாய் தான் சாப்பாடுக்கு பத்த மாட்டேங்குது. பசங்க ஃபீஸ் வேறு கட்டணும், அதுங்களுக்கு யூனிஃபார்ம் வாங்கணும், அதுங்களுக்கு புக் வாங்கணும், நோட்டு வாங்கணும்னு சொல்லிட்டு காசெல்லாம் நானே கடன் வாங்கி குடும்பம் நடத்தின்னு இருக்கேன்க்கா. ஏண்டி ஆம்பளைங்க என்ன வருமானம் ப சம்பாதிக்கிறாங்க, என்ன பண்ணுறாங்க, ஏது பண்ணுறாங்கன்னு ஒரு பொம்பளை தெரிஞ்சுக்காம இருக்குது ரொம்ப பெரிய தப்புடி. அப்புறம் வேற ஏதாவது குடும்பம் குடும்பம் இருக்க போகுது வீட்டுக்காரனுக்கு. ஆமாம், அந்த மூஞ்சிக்கே நான் கல்யாணம் பண்ணி இருந்த பெரிய விஷயம் இல்லை, வேற ரெண்டாவது குடும்பம் வேற, அது மூஞ்சிக்கெல்லாம் யாரும் வர மாட்டாங்கக்கா. ஏண்டி அப்படிலாம் நீ நம்பாதடி, செக் பண்ணு காசு என்ன பண்ணுறாருன்னு. இதோ இன்னைக்கு வீட்டுக்கு போன உடனே தானே இருக்குது கச்சேரி, வரட்டும் இன்னைக்கு வீட்டுக்கு. ஆ ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கினா ஐநூறுரூபா ஐநூறுரூபா சொல்லி என்ன எத்தனை வருஷமா ஏமாத்தினுக்காருன்னு தெரியலைங்க. வயிற்ற கட்டி வாயை கட்டி கடனை உடனே வாங்கி கூழ குடம் வாங்குறதோ, நூறு நாளைக்கு வேலைக்கு போகிறதோ, அப்படி இப்படின்னு என்னென்ன வேலை கிடைக்குதோ போய் காசு சம்பாதிச்சு குடும்பத்தை நடத்தின்னு இருக்கேன்க்கா. பத்தாவதுக்கு வீடு வேற நான் கடனை தான் வாங்கியிருக்கேன், அது வேறு மாதம் மாதம் கட்டணும். எவ்வளோ தான் ஒரு பொம்பளை பாப்பா. இந்த மனுஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கியிருக்காரு தினமும், என்கிட்ட ஐநூறுபான்னு சொல்லி ஏமாத்திருக்காரு. கொஞ்சம் கூட மனசாட்சியில் பத்தியா? என்னடி பண்ணுறது, பொம்பளைங்க தான் எல்லாத்துக்கும் இறங்கி போக வேண்டியதாக இருக்குது. இந்த ஆம்பளைங்க நல்லா ஜாலியாக தான் சுற்றி இருக்காங்க சம்பாதிக்கிறதுட்டு வச்சுங்க. மனசாட்சி கொஞ்சமாவது வேணாமா? சரி சரி, நேற்றுக்கு உங்கள் வீட்டுக்காரர் வந்த உடனே ஒரு பக்குவமாக பேசு. பக்குவமாக தானே பேசுகிறேன் பேசுகிறேன். சரி நான் வரேன்க்கா. சரி சண்டை கிண்டை எதுவும் போடாத. ம் சரிக்கா சரிக்கா. அந்த மனுஷன் பண்ணி வச்சுக்கிற வேலைக்கு அந்த மனுஷனை சண்டை போடாமல் இன்னைக்கு வரட்டான் வரட்டான். ஐயோ போகிற வேகத்தை பார்த்தா இன்னைக்கு சரியான சண்டை இருக்கு போல இருக்கே. ஐயோ நம்ம தான் ரெண்டாயிரம் ரூபாய் ஒரு நாளைக்கு சம்பளம் சொல்லிட்டு சொன்னோம்னு தெரிஞ்சிருந்தா அவங்க வீட்டுக்காரன் வந்து நம்ம கிட்ட சண்டை போடாம போல இருக்க. நம்ம வாயும் சும்மா இருக்க மாட்டேங்குது. என்ன பண்ணுறது, என்ன நடக்கணும்னு இருக்குதோ அதான் நடக்கும். மீனா வீட்டுக்கு போகலாம், போர் அடிக்குது. இந்த காலத்தில் யாரையும் நம்ப முடியல. என்னாச்சு நீ? நீ இங்கே தான் இருக்கியா? கவனிக்கவே இல்லை. என்னாச்சு நீ? ஒன்றும் இல்லை வசந்தி, சாப்பிட்டியா? அவங்க அண்ணன் பண்ணதுக்கு என்ன பண்ணுவா? ஆ சாப்பிட்டேன் நீ. அத்தை எங்க? அம்மா வந்து பசங்க ஸ்கூல்ல இருந்து கூட்டிட்டு வரதுக்கு போயிருக்காங்க. நீ அத்தை போயிட்டாங்களா? சரி சரி, பசங்க ஸ்கூல்ல இருந்து கூட்டிட்டு வரதுக்கு நானே ஃபாஸ்ட்டாக வந்தேன். அத்தை போயிட்டாங்களா? சரி நம்ம காஃபி போட்டு குடிக்கலாம். நான் காஃபி போட்டு தரேன், நீங்கள் உட்காருங்க. வேணாம் வேணாம், நானே போட்டுக்கிறேன். உனக்கு வேணுமா? ம் எனக்கு வேணாம் நீ. சரி சரி. அண்ணி ஒரு மாதிரி இருக்காங்கன்னு தெரியலையே.